சின்ன திரையில் ஒளிபரப்பாகும் சீரியல்களுக்கு எப்போதுமே இல்லத்தரசிகள் மத்தியில் நல்ல வரவேற்பு உள்ளது. கிட்டத்தட்ட எல்லா சேனல்களிலும் தொடர்கள் டெலிகாஸ்ட் ஆனாலும் சில சீரியல்கள் மட்டுமே ரசிகர்களின் மனங்களை பெரிதும் கவர்ந்து விடுகின்றன. அப்படி பலரின் மத்தியிலும் அமோக வரவேற்பினை பெற்ற தொடர் எதிர்நீச்சல். சின்ன திரையில் சன் டிவி தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வந்தது எதிர்நீச்சல் சீரியல். பிரைம் டைமில் டெலிகாஸ்ட் ஆகி வந்த இந்த தொடர் டிஆர்பியிலும் கலக்கி வந்தது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் ஒளிபரப்பாக ஆரம்பித்த எதிர்நீச்சல் சீரியல் இல்லத்தரசிகளை மட்டுமல்லாமல் அனைத்து தரப்பினரையும் கவர்ந்திருந்தது. இந்த சீரியல் இந்த அளவு ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றதற்கு முக்கிய காரணமே ஆதி குணசேகரன் கதாபாத்திரத்தில் நடித்து வந்த ஜி மாரிமுத்து தான். இந்தாமா ஏ என இவர் பேசும் வசனங்களும் வில்லத்தனத்தில் நகைச்சுவை கலந்து கொடுத்த யதார்த்தமான நடிப்பும் எதிர்நீச்சல் சீரியலின் வெற்றிக்கு முக்கிய காரணமாக அமைந்தது. வீட்டில் பெண்களை ஒடுக்குவது, தங்கைக்கு கட்டாய திருமணம் என ஆதி குணசேகரன் செய்யாத அட்ராசிட்டியே கிடையாது. இந்நிலையில் யாரும் எதிர்பாராத விதமாக ஜி மாரிமுத்து கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் திடீரென மரணமடைந்தார். அவரின் மறைவுக்கு பின் ஆதி குணசேகரன் கதாபாத்திரத்தில் வேல ராமமூர்த்தி நடித்தார். ஆனாலும் டிஆர்பியில் இந்த தொடர் தடுமாற்றத்தை கண்டது. கதைக்களம் சுவாரஸ்யம் இல்லாமல் நகர்ந்த நிலையில் இந்த தொடரை வேறு ஒரு நேரத்திற்கு மாற்றிக்கொள்ள சன் டிவி தரப்பில் இருந்து கோரிக்கை வைக்கப்பட்டது. இதனை ஏற்க மறுத்த இயக்குனர் திருசெல்வம் அதிரடியாக இந்த தொடரை முடிவுக்கு கொண்டு வர முடிவு செய்தார். இதனையடுத்து எதிர்நீச்சல் சீரியல் திடீரென முடிக்கப்பட்டது. இதனால் ரசிகர்கள் அதிர்ச்சியடைந்தனர். எதிர்நீச்சல் சீரியல் முடிவுக்கு வந்த போது இரண்டாம் பாகம் வரும் என இயக்குனர் திருசெல்வம் கூறியிருந்தார். இந்நிலையில் எதிர்நீச்சல் டூ சீரியல் அறிவிப்பு தொடர்பான வீடியோ வெளியாகி இணையத்தில் கவனம் ஈர்த்து வருகிறது. இந்த வீடியோ முதல் பாகத்தில் நடித்த கனிகா, பிரியதர்ஷினி, ஹரிப்ரியா ஆகியோர் அதே நம்பிக்கையோடு அதே வேகத்தோடு உங்களை பார்க்க வருகிறோம், தொடங்கலாமா என்ற வசனத்தை பேசுவதை போன்று அமைந்துள்ளது. இந்த சீரியலையும் திருசெல்வம் தான் இயக்க உள்ளார். ஆனால் இந்த சீரியலில் பல்வேறு மாற்றங்களும் செய்யப்பட்டு உள்ளன. எதிர்நீச்சல் முதல் பாகத்தில் நாயகியாக நடித்த மதுமிதா இந்த தொடரில் இருந்து விலகி விஜய் டிவியில் ஒளிபரப்பாக உள்ள ஐயனார் துணை என்கிற சீரியலில் நடிக்க சென்று விட்டதால் அவருக்கு பதில் விஜய் பார்வதி நடிக்க கமிட் ஆகியுள்ளார். அதே போல் இந்த சீரியலில் ஆதிரையாக நடித்த சத்யாவும் விஜய் டிவியில் தனம் என்கிற சீரியலில் நாயகியாக நடிக்க கமிட் ஆகிவிட்டதால் அவரும் எதிர்நீச்சல் இரண்டாம் பாகத்தில் நடிக்க மாட்டார் என கூறப்படுகிறது. எதிர்நீச்சல் சீரியலில் தாராவாக நடித்த ஃபர்சானா என்கிற குழந்தை நட்சத்திரமும் இந்த சீரியலில் இருந்து விலகியுள்ளதால் அவருக்கு பதில் பிரச்சனா என்பவர் நடிக்க உள்ளாராம். அது மட்டுமின்றி ஆதி குணசேகரன் கேரக்டரிலும் வேல ராமமூர்த்திக்கு பதில் வேறு ஒருவர் நடிக்க இருக்கிறாராம். அதில் யார் நடிப்பார்கள் என்ற பெரிய சந்தேகம் இருந்தது. பிரபல நடிகர் பசுபதி தான் நடிப்பார் என எதிர்பார்க்கப்பட்டது. இந்த நிலையில்தான் நந்தினி கேரக்டரில் நடிக்கும் பிரியா ஒரு முக்கிய புகைப்படத்தை பகிர்ந்திருக்கிறார். இதில் எதிர்நீச்சல் சீரியலின் முக்கிய கேரக்டர்களான பிரியதர்ஷினி மற்றும் கமலேஷ் ஆகியோர் இருக்கிறார்கள். இவர்களுடன் சுப்பு பஞ்சு அருணாச்சலமும் இருக்கிறார். பாஸ் என்கிற பாஸ்கரன் படத்தில் ஆர்யாவின் அண்ணனாக நடித்திருக்கிறார். மேலும் தொடர்ந்து நிறைய படங்களில் நடித்துக் கொண்டிருக்கிறார். இவருக்கு சன் டிவி சீரியல் ஒன்று புதிதல்ல. ஏற்கனவே நடிகை ராதிகா நடித்த அரசி மற்றும் செல்வி சீரியல்களில் நடித்தவர்தான். சுப்பு பஞ்சு அருணாச்சலம் சர்க்காஸ்டிக்கான டயலாக்குகளை எளிதாக பேசி நடிக்கக்கூடியவர். எதிர்நீச்சல் குழுவுடன் ஒரு புகைப்படம் எடுத்திருக்கிறார் என்றால் இவர் அதில் ஒரு பங்காக இருப்பது உறுதியாக இருக்கிறது. இருந்தாலும் ஆதி குணசேகரன் கேரக்டரில் தான் நடிக்கிறாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இப்படி எதிர்நீச்சல் டூ சீரியல் தொடங்கும் முன்பே இத்தனை மாற்றங்கள் நடந்துள்ளதால் ரசிகர்கள் குழப்பமடைந்துள்ளனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.